பிறவிதோறும் நம்மளை பணக்காரராக போடுவார். பிறவிதோறும் உங்களுக்கு பண கஷ்டம் இல்லாமல் இருக்கணுமா? உண்டியலில் காசு போடுங்க. ஏன்னா உண்டியலில் காசு போட்டால் பிறவிதோறும் வட்டி போட்டு இறைவன் நமக்கு கொடுப்பார். அப்படியே கொத்தை பறித்து கயரில் கெட்டி வாசல் நிலவுல தொங்க விட்டுறணும். கண் திருஷ்டி காணாமல் போயிடும். கொத்து கொத்தாக காய் காய்க்கும்ல மருதாணி, அந்த காயை அப்படி கொத்தாக பறித்து ஒரு 2 கொத்தை பறித்து அப்படி கட்டி வாசல் நிலவுல தொங்க விட்டுறணும். கண் திருஷ்டி காணாமல் போயிடும். செவ்வாய் வெள்ளி நீங்கள் அம்மன் கோயிலுக்கு போனால் சூளத்தில் ஒரு லெமனை குத்தி வைக்கலாம். வச்சிங்கனாலும் கண் திருஷ்டி காணாமல் போயிடும். சூளம் உள்ள அம்மன் கோயில் பக்கத்தில் இருந்தால் வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு எலுமிச்சம்பழம் அதில் குத்திருங்க. காளியம்மன் நம்ம கண் திருஷ்டியெல்லாம் தீத்துருவாள். அப்படியும் செய்யலாம். நான் அதை பற்றி ஒரு ஷார்ட்ஸே போட்டிருக்கேன். மருதாணி விதையை நிலவில் கட்டி தொங்க விடணும்னு ஒரு ஷார்ட்ஸே போட்டிருக்கேன். அம்பானி இறங்காயே. லைக்கு போட்டீங்களா சித்ரா? எல்லாரும் லைக்கு போட்டுட்டு போங்க. வியூவர்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, லைக்கு போடுங்க. லைக்கு போட்டு ஆதரிக்க வேண்டாமா? எல்லாரும் லைக்கு போடுங்க. கண் திருஷ்டி சொன்னால நேற்று வாட்ஸ்அப்பில் ஒரு ஜோக்கு படித்தேன். பார்த்தீங்கன்னா, கேமராவே வைக்க வேண்டாம், அக்கம் பக்கத்து கண்களே நமக்கு கேமராவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. உண்மைதான். சில ஏரியாக்களில் அடுத்த வீட்டையே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நன்றிப்பா, நன்றி.
இந்த எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க, பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க, படிப்பு நல்லா வரணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் செய்ய வேண்டியது, தினமுமே விநாயகர் கோயிலுக்கு போகலாம். அருகில் எப்படியும் விநாயகர் கோயில் இருக்கும். அந்த விநாயகரை போய் கும்பிட்டீங்கன்னாலே போதும், படிப்பு நல்லா வரும். காரிய சித்தி மாலைன்னு இருக்குது. அந்த காரிய சித்தி மாலையை நீங்கள் தினமும் போட்டு கேட்டாலே போதும். யூடியூப்பில் காரிய சித்தி மாலைன்னு பாருங்கள், வரும். அதை காதில் கேட்டாலே போதும், உங்களுக்கு காரியமெல்லாம் வெற்றி அடையும். சிவனின் அருள் பெற நீங்கள் திங்கக்கிழமை தோறும் சிவனை போய் வழிபாடு செய்யுங்க. நெத்தி நிறைய திருநீர் பூசுங்க. ஒரு கண் ஒரு முக உத்ராட்சம், 3 முகம், 5 முகம், 7 முகம், 9 முகம், இப்படி நிறைய இருக்குது. உங்கள் பேர் நட்சத்திரத்தை கடையில் சொன்னீங்கன்னா அவங்க அதுக்கு ஏற்ற உத்ராட்சம் தருவாங்க. அந்த உத்ராட்சத்தை நீங்கள் கழுத்தில் போட்டுக்கிட்டாலும் ரொம்ப நல்லது. தங்க செயினில் மாட்டலாம், இல்லை வெள்ளி செயினில் மாட்டலாம், இல்லை சிகப்பு கயிறில் மாட்டலாம். ரெண்டு உத்ராட்சத்தை கோர்த்து ரெண்டு பக்கமும் முடிச்சு போட்டுறணும். அப்போ அசையாமல் நின்றுக்கிடும். கழுத்தில் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. எந்த காரியமும் ஜெயமாகும். இறைவன் அருள் நிறைய கிடைக்கும். நவகிரக அருள் கிடைக்கும். ஓ, தாராளமாக போடலாம், தாராளமாக போடலாம். உத்திராட்சத்திலே சிறந்தது ஒரு முக உத்திராட்சம். 5 முக உத்திராட்சம் போட்டால் தொழில் பெருகும். 3 முக உத்திராட்சம் போட்டால் குரு அருள் கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு